Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் விநாயகர் சதுர்த்திக்கு செய்யக்கூடிய பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இந்த பூரண கொழுக்கட்டை சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறான்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டேன். அதில் ஒன்றரை கப்பு வெல்லம் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தூசு மண் எதுவும் இல்லைனாக்கா அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் இருக்குங்கிறதுக்காக ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இப்படி கரையை வச்சுக்கிறேன். பாகு பதமெல்லாம் தேவையில்லைங்க, உங்களுக்கு வெல்லம் பூரா கரைஞ்சாவே போதும். இப்போ ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்ததுக்கு ரெண்டு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துருக்கேங்க. அதை கடாயில் அப்படியே போட்டு ரொம்ப நல்லா செவக்க அப்படி வறுத்து எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வறுத்தா போதுங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதுலேயே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகையும் இதில் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ கல் மண் எதுவும் இருக்காதுனாக்கா நீங்கள் அப்படியே வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த வெள்ளைப்பாகை தேங்காயோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஒன்றரை கப்பு வெல்லத்துக்கு ரெண்டு கப்பு தேங்காய் துருவல் கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தாலே இது ஆறுனாவே நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆகிடுங்க. அதனால் இந்த டைம்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாயை வச்சு அதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு லேசாக சூடு ஆற வரைக்கும் நீங்கள் வறுத்தா போதுங்க. மிதமான தீயில வச்சு கருக்காமல் சூடாகிற வரைக்கும் இப்படி வறுத்துட்டு அது ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பண்ணாதாங்க உங்களுக்கு கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். இப்போது கடாயில் ஒரு ஒன்றரை கப்புக்கு தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். இது கொதி வரட்டுங்க. இப்போது ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி இந்த மைதா இப்படி கலக்கி ஊற்றுறதுனால உங்களுக்கு கொழுக்கட்டையில் மேலே விரிசல் வராமல் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்குங்க, ட்ரை ஆகாமல். அதுக்காக தான் இந்த மாதிரி மைதா மாவை கரைச்சி சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. அதுலேயே இந்த மைதா மாவு கரைசலை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சிம்லேயே ஸ்டவ்வை வச்சுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் அரிசி மாவை போட்டுடுங்க உடனே, ரொம்ப நேரம் கழித்து போட வேண்டாம். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருந்தா அரிசி மாவையும் அதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கெட்டியமாக வந்துடும். கட்டியெல்லாம் உங்களுக்கு கட்டாதுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்படி கிண்டுறது கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து போட்டு கையில் பச்சை தண்ணியை தொட்டுக்கிட்டு கையால் நல்லா சப்பாத்தி பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரணம் தனித்தனியாக இப்படி எடுத்து இது மாதிரி பிடி பிடிச்சி வச்சுக்கிறேங்க. அப்போ செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருந்தது, நல்லா கெட்டியாகிடுச்சு. ஆற ஆற எல்லாமே இப்படி செஞ்சு வச்சிட்டோன்னாக்கா அப்புறமா உங்களுக்கு உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாழை இலையில் நான் நெய் தடவிக்கிட்டேன். அது மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை மேலே இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்து வச்சுட்டு ஒரு கவர் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்படி தட்டையாக ஒரு கிண்ணமோ இல்லைனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி மத்து மாதிரி உங்களுக்கு பருப்பு இதெல்லாம் நம்ம மேஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மேஷ் வச்சுருப்போம். அதை வச்சு இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா மெல்லிசாக உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா அகலமான ஒரு கிண்ணமாக இருந்தால் அதையும் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது நம்ம தேங்காய் வெல்லம் போட்டு அந்த பூரணம் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை எடுத்து இதில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே மடித்து விட்டுட்டு ஓரத்தை எல்லாம் கையாலேயே அமுக்கி விட்டாவே போதும். இது ரொம்ப ஈஸிங்க. இப்போ வாழை இலையை இப்படி அழுத்தி விட்டால் போதும். பாருங்கள், உங்களுக்கு எங்கேயுமே உங்களுக்கு பிஞ்சு போகலை, அந்த கிராக் எதுவும் வரவே இல்லை பாருங்கள். இப்படி விரலை வச்சு சுற்றி நல்லா இப்படி அழுத்தி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னே இதை செஞ்சிடலாம் உங்களுக்கு.
கொஞ்சம் கூட எப்படி ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ ஒன்று ஒன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை மேலே வச்சுக்கிட்டு இதை வச்சு இப்படி மேலே அழுத்திக்கலாம். ஒரு நாலு அழுத்தி அழுத்தினாவே போதுங்க. இப்போ உள்ள பூரணத்தை வச்சு ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். இப்போ விரலை வச்சு ஃபுல்லாக இப்படி அமுத்தி விட்டுடுங்க. அவ்வளவுதாங்க, ஈஸியான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை இட்லி குண்டானில் இழை போட்டு எல்லா கொழுக்கட்டையும் வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதுங்க. பூரண கொழுக்கட்டை வேகிற அந்த டைமில் இந்த மாதிரி அச்சு உங்கள் வீட்டில் இருந்தானாக்கா இதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கோங்க. இல்லைனாக்கா நெய்யை தடவிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சுற்றியும் பரவலாக இப்படி விரலை வச்சு இப்படி நல்லா அழுத்தி விடுங்க. எல்லா பக்கமே நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டேன் பாருங்கள். நல்லா மெல்லிசாக செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இதில் பூரணத்தை வச்சு உள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். பாருங்கள், எடுத்து உள்ளே வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து க்ளோஸ் பண்ணிடுறோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ ஏற்கனவே வச்ச கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இப்போ செகண்டாக செஞ்சால் அச்சில் செஞ்சால் அந்த கொழுக்கட்டையும் வச்சுட்டு வேக வச்சு எடுக்கலாம்.
எல்லாத்தையுமே எடுத்து இலை போட்டு, இந்த இலையை போட்டு நீங்கள் வேக வைக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அதனால் உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தனாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி வேக வச்சு எடுங்க. அவ்வளோதான், வெந்துருச்சுங்க. ஏற்கனவே நல்லா சுடு தண்ணியில் மாவை நம்ம கிண்டி தான் எடுத்திருக்கோம். அதனால் டக்குன்னே வெந்துருங்க. எவ்வளோ நல்லா வெந்துரு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஓரமும் கூட பிரிஞ்சு எதுவும் வரலை. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரே ஒரு கொழுக்கட்டையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியாக செய்யக்கூடிய பூரண கொழுக்கட்டைங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.